காட்டிய ஆவணத்தை பாருங்க மக்களே. நாங்கள் தான் இதிகாசம், ராமாயணம், கந்தபுராணம், கடவுள் அவதாரமாம். சுந்தரம் காட்டியிருக்க ஆதாரத்தை.
இது சிம்பிளான விஷயந்தான் பாண்டி, நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். நான் குடுமியான்மலை அந்த கல்வெட்டு வந்து என்ன சொல்லுதுன்னா, விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில், பாண்டியர் ஆட்சி காலம் கிடையாது, விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில் அப்போ வந்து அங்கே இருக்க சிற்றரசர்கள்லாம் நிறையா சண்டை நடக்கும். இதுக்குள்ளே அதிகமான சிற்றரசர் இருந்த எது இடம்னா புதுக்கோட்டை. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்கில் மாதிரி கோநாடு கானாடு, கானாடு பாண்டியர்களோட ஆட்சி, கோநாடு வந்து பார்த்தீங்கன்னா சோழரோட ஆட்சி. சோழர் ஆட்சியெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாண்டியர் ஆட்சியெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு ஆட்சி வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அங்கே இருக்க சிற்றரசர் அடிக்கடி மோதிக்கிடுவாங்க. மோதுறப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த மாவலி வானதிராயன் ஒரு சிற்றரசரும் சோழக்கோன் பேரறை மகனோட ரூசுண்டாரும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நெருஞ்சிக்குடின்னு ஊரில் போயிட்டு அங்கே இருக்கிற பள்ளர் பூரா அடி துவைச்சி எடுத்துட்டு அவங்க அடிமையாக கூட்டி போயிறாங்க. அவங்களோட காசு எல்லாத்தையும் செல்வம்லாம் பிடுங்கி, செல்வம்னா என்னது, அங்கே இருந்து ஆடு மாடு எல்லாத்தையும் பிடுங்கி அவங்க அடிமையாக பிடிச்சிட்டு போயிடறாங்க. அது பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் அந்த ஊரில் இருந்தவங்க பள்ளர் பூரா பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த ஊரில் யார் இருப்பா? வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா பள்ளர் தானே பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த ஊருக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக போய் இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளர் புறத்தையும் அடிமையாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க, எங்களை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அந்த பள்ளரில் காப்பாற்றுங்கன்னு சொல்லி முறையிடுறாங்க. யாருன்னா அது மாதிரி இருக்க இன்னொரு சிற்றரசு ரெண்டு பேர், யாருன்னா உதய பெருமாளும் ஒருத்தர்கிட்டையும், அப்புறம் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மகன் வன்னியர்ட்டையும் போயிட்டு வந்து பாண்டியனார் மகன் வன்னியர்ட்டையும் போய் நிற்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து திருப்பி இதுக்காண்டி வந்து சண்டைக்கு வராங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் பள்ளர் கிடையாது. ஸோ ரெண்டு பேரும் வந்து மோதிக்கிறாங்க. மோதிக்கிட்டதில் அந்த சைடு மாவலி வானாதராயனும் இந்த சைடு உதய பெருமாளும் செத்து போயிடறாங்க. அது இறந்ததுக்கப்புறம் அந்த பகை நீடிக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பள்ளர்கள் தான் இங்கே போர் செஞ்சாங்க கிடையாது, மாறா அவங்க அடி வாங்கி அவங்களை அடித்து துவைச்சு அடிமையாக கூட்டி போயிருக்காங்க, அவ்வளோதான்.